தென்மேற்கு தலைவாசல் அப்படின்றது ஒரு வீட்டுக்கு எந்த அளவுக்கு முக்கியமான விஷயமாக நீங்க பாக்குறீங்க சார்?
தென்மேற்கு தவறான வாஸ்து கட்டிடங்கள் மிகப்பெரிய கடனையும் இழப்புகளையும் கொடுக்கும். அப்போ தென்மேற்கு பகுதி அப்படிங்கிறது திறந்த வெளி ஆகும் பொழுது என்ன ஆகுதுன்னா அங்கே கணவன் மனைவிக்கான உறவுகள் அப்படிங்கிறது பாதிக்கப்படுது. தலைவாசல் அல்லது தென்மேற்கு திசையில் ரோடு குத்தல் இருந்துச்சுன்னா நிச்சயமா அந்த வீட்டில் இதயம் தொடர்பான அண்ணன் தம்பி இருந்தாங்கனாலே சண்டை போட்டு பிரிஞ்சிருவாங்க. அந்த சொத்து அப்படிங்கிறது தம்பிக்கு தான் போகும், அண்ணனுக்கு வராது. இன்னைக்கு அண்ணன் தம்பி அஞ்சு பேர் பத்து பேர் இருப்பாங்க. ஆனா தென்மேற்கு வாசல் வச்சோன்னே அண்ணன் தம்பி உறவுகளே இருக்காது.
திருவருள் டிவி நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவு எதை பத்தி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, வாஸ்து ரீதியாக நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு விதமான சந்தேகங்களுக்கு தெளிவான பதில் கொடுக்கறதுக்காக சர்க்குரு Vastu Thangadurai அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
குரு வாழ்க, குருவே துணை.
சார், தொடர்ந்து வந்து நம்மளுடைய சேனல்ல பல வாஸ்து சம்பந்தமான கேள்விகளுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கீங்க சார்.
வணக்கம்.
அதுல வந்துட்டு நம்ம இதுக்கு முன்னாடி கூட தெற்கு பார்த்த வாசல் பத்தி நிறைய விஷயங்கள் பேசணும் சார்.
ம் ம்
இப்ப வந்து தென்மேற்கு தலைவாசல் அப்படின்றது ஒரு வீட்டுக்கு எந்த அளவுக்கு முக்கியமான விஷயமாக நீங்க பாக்குறீங்க சார், ஒரு வாஸ்து நிபுணரா?
ஒரு வீட்டிற்கு ஈசானிய பகுதி, வடகிழக்கு பகுதி எந்த அளவுக்கு ஒரு ஆணுக்கு முக்கியமோ அதுபோல தென்மேற்கு பகுதியும் ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதி.
ம்
அப்போ தென்மேற்கு பகுதிகள் வந்து சரியா இருந்துச்சுன்னா செல்வங்கள் சேரும்.
ம்
அதே போல குழந்தை செல்வங்கள் அப்படிங்கிறதும் சேரும். அதுபோல உங்களுடைய நீங்கள் பிரார்த்தனைகள் வைத்தாலும் அதுவும் பல்கி பெருகும், சொத்துக்களும் சேரும். ஆனால் தென்மேற்கு தவறான வாஸ்து கட்டிடங்கள் மிகப்பெரிய கடனையும் இழப்புகளையும் கொடுக்கும்.
ம் இப்ப தென்மேற்குக்கு இத்தனை விஷயங்கள் சொல்றதுக்கு என்ன பிரதான காரணமாக இருக்கு சார்? ஏன்னா வந்து தென்மேற்கு வந்து எந்த வாசல் அமைச்சாலும் இப்ப வந்து நிறைய பேர் வந்து கோவில்ல எல்லாம் கிழக்கு பார்த்த வாசல்பா, நம்ம வீட்லயும் கிழக்கு பார்த்த வாசல் அமைப்போம், நம்ம கோவில்ல எந்த அளவுக்கு வந்து நல்ல விஷயங்கள்லாம் பாசிட்டிவா இருக்குதோ அதெல்லாம் நடக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லும் பொழுது தென்மேற்க நீங்க வந்து பிரதானமா சொல்றதுக்கு காரணம் என்ன சார்?
தென்மேற்கு அப்படிங்கிறது ஈசானிய பகுதி வரவுக்கான பகுதின்னா தென்மேற்கு பகுதி இருப்புக்கான பகுதி, பெருகக்கூடிய பகுதி. அப்போ தென்மேற்கு பகுதியில் ஒரு தலைவாசல் அமைச்சிடுறீங்க, இல்லை தென்மேற்கு பகுதியில் ஒரு பால்கனி அப்படிங்கிற ஒரு விஷயம் அமைக்கிறீங்க. அப்போது தென்மேற்கு பகுதியில் பால்கனி கொடுத்தாலும் தலைவாசல் கொடுத்தாலுமே அது டோர் திறந்த வெளியாக தான் ஆகுது. அப்போ தென்மேற்கு பகுதி அப்படிங்கிறது திறந்த வெளி ஆகும் பொழுது என்ன ஆகுதுன்னா அங்கே கணவன் மனைவிக்கான உறவுகள் அப்படிங்கிறது பாதிக்கப்படுது.
ம் ம்
பொருளாதார ரீதியாக நீங்கள் என்னதான் பணம் சம்பாதிச்சாலும் இருப்பில்லாத செலவாகிறது. அதுபோல தான் தென்மேற்கு பகுதி அப்படின்னாலே இதயம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படுது. தென்மேற்கும் வடமேற்கும் ஒன்றுக்கொன்று நேர்கோட்டில் சந்திக்கும் இடம். தென்மேற்கும் தென்கிழக்கும் ஒன்றுக்கொன்று நேர்கோட்டில் சந்திக்கும் இடம். அப்போ தென்மேற்குங்கிறது வடமேற்கும் தொடர்புடையது, தென்கிழக்கும் தொடர்புடையது. இப்போ ஒரு வீட்டுக்கு தென்மேற்கு திசையில் தலைவாசல் அல்லது தென்மேற்கு திசையில் ரோடு குத்தல் இருந்துச்சுன்னா நிச்சயமா அந்த வீட்டில் இதயம் தொடர்பான பாதிப்புகள் ஏற்படும். ஹார்ட் அட்டாக் வரும். ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி அப்படிங்கிறது நிச்சயமா நடக்கும்.
ம்.
அது முதல் மகனோ இரண்டாவது மகனோ யாரா இருந்தாலும் அதை அனுபவிச்சு தான் ஆகணும். அதே போல தென்மேற்கு பகுதியில ஒரு கிணறோ அல்லது குளம், ஆறுகள், போர்வெல், சம்பு இந்த மாதிரி நிலத்தை கீழே வரக்கூடியது எதுவாக இருந்தாலும் நிச்சயமா அந்த வீட்டினுடைய ஆண்மகன் அப்படிங்கிறவங்க பெரிய அளவுல பாதிக்கப்படுவாங்க. இதயம் தொடர்பான பிரச்சனை நூறு சதவீதம் வரும். இன்னைக்கு ஹார்ட் அட்டாக் அப்படின்னோடனே எல்லாருமே ஓடுற ஹாஸ்பிட்டலுக்கு தான் ஓடுறோம். வீட்டில் பிரச்சனை இருக்கான்னா கிடையாது.
ம்.
அதே போல தென்மேற்கு பாதிக்கப்பட்டால் உறவுகள் என்பது அண்ணன் தம்பி உறவுகள் அப்படிங்கிறது இருக்காது. அப்பா வழி சொந்தங்கள் அப்படிங்கிறதே உறவுகள் அப்படிங்கிறது இருக்காது. இப்போ தென்மேற்கு சரியா இருந்தால் மட்டும்தான் இந்த ஆண் வழி உறவுகள் அப்படிங்கிறது கரெக்டாக இருக்கும். இப்போ தென்மேற்கு தவறாக இருந்து தென்கிழக்கு வளர்ந்து இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் அண்ணன் தம்பி இருந்தாங்கனாலே சண்டை போட்டு பிரிஞ்சிருவாங்க. அந்த சொத்து அப்படிங்கிறது தம்பிக்கு தான் போகும், அண்ணனுக்கு வராது.
ம்.
அப்போது தென்மேற்கு பிரச்சனையில ரெண்டு மூணு வகையாக நம்ம எடுத்துக்கலாம். தென்மேற்கும் நீங்கள் தவறாக இருக்குது தலைவாசல், அதே அப்படியே நேர்கோட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல வடமேற்குலையும் வாசல் கொடுத்துருப்பாங்க, கொல்லை வாசல் தெற்கு பார்த்த வீட்டுக்கு.
ம்.
அப்போ என்ன ஆகுன்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆண் மனு மகனுக்கு திருட்டு பழி சுமத்துவாங்க. அதனால போலீஸ், கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்குகள் அப்படின்னு ஏற்பட்டு அதனாலேயே உயிரிழப்புகளும் ஏற்படும். சரி, தந்தைக்கு தான் இந்த மாதிரி நடந்துச்சு, திரும்ப அவனுடைய மகனுக்கு இப்படி நடக்குமான்னா மகனுக்கு குடும்ப வாழ்க்கை என்பது திருமணம் முடிந்தாலும் குடும்ப வாழ்க்கை மிக பாதிக்கப்படும். அவரும் மனைவியை பிரிஞ்சிருவார்.
சரி, இப்போ வந்து ஒரு தென்மேற்கு அப்படின்ற தலைவாசல் வந்து பாசிட்டிவிட்டி எந்த அளவுக்கு ஆரம்பத்துல சொன்னீங்களோ அதுக்கு நேர் எதிரா வந்து இவ்வளவு நெகட்டிவிட்டியே இவ்வளவு வந்து விஷயங்களை கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இப்ப வந்து எங்க வீட்டுல நீங்க சொல்ற எல்லா பிரச்சனைகளும் நடக்குது, ஆனா அந்த தென்மேற்குல பாதிப்பு இருக்கான்றது நாங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னென்ன விஷயங்கள்லாம் அங்க அமைச்சிருந்தாங்கன்னா அது கண்டிப்பா நூறு சதவீதம் பிரச்சனைக்குரியதாக இருக்கும் சார்.
இப்போ தென்மேற்குல ஒரு பூஜை அறை வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே பெண் ஆதிக்கம் தான் அதிகமாக இருக்கும், ஆண் செயல்பட முடியாது.
ம். ம்.
தென்மேற்குல ஒரு சின்னதாக நிறைய இடங்களை பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாவோ சொத்து ரீதியாவோ வசதி வாய்ப்போடு இருக்கிறவங்கெல்லாம் இந்த பீரோ வைக்கிறதுக்கு அவங்களுடைய பணத்தை பாதுகாக்கிறதுக்குன்னு சொல்லி தென்மேற்குல ஒரு சின்ன அறையாக போட்டுருவாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா இந்த கணவன் மனைவியை பிரித்து விட்டுரும். அங்கே பெண் அப்படிங்கிறவங்க கணவன் சொல்ல கேட்கவே மாட்டாங்க. என்னதான் கணவன் சம்பாத்தியம் இருந்தாலும் வருமானம் வரக்கூடியவராக இருந்தாலும் அங்கே பெண் வந்து இவங்களை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறாங்க.
ம்.
தென்மேற்கு ஒரு வீட்டுக்கு தவறாக இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் இருக்கிற கணவன் வந்து ஹோட்டலில் தான் சாப்பிடணும். வீட்டில் சாப்பிட்றங்கிறது ரொம்ப ரொம்ப கடினம் தான், வாய்ப்பில்லை.
வாய்ப்பில்லை. ம்.
ஏன்னா அந்த பெண்மணி அதிகாரம் அதிகமாகி வீட்டில் சமையலே செய்ய மாட்டாங்க. அப்போது தென்மேற்கு அப்படிங்கிறது உறவுகளோட தொடர்புடையது. மொத்தமாக நம்ம வாஸ்துன்னு பார்க்கறத விட அந்த உறவுகளோட தொடர்பாக இருக்கிறதுக்கு அந்த தென்மேற்கு தான் முக்கியமானது.
ம். ம்.
இன்னைக்கு அண்ணன் தம்பி அஞ்சு பேர் பத்து பேர் இருப்பாங்க. ஆனால் தென்மேற்கு வாசல் வச்சோன்னே அண்ணன் தம்பி உறவுகளே இருக்காது. அப்போது இது என்ன பண்ணுன்னா, தென்மேற்கு எல்லாமே தப்பாக தான் கொடுக்குமா, இது வந்து இது இதனால் வேற எதுவும் நன்மைகள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நன்மையும் கிடைக்கும்.
ம்.
தென்மேற்கு தவறாக இருந்தால் வெளிநாடு வெளியூர் பயணத்தை கொடுத்துரும். நீங்கள் வெளியூர் வெளிநாடு போனீங்கன்னா சூப்பராக இருக்கும். தென்மேற்கு தப்பாக இருக்குது, என்னால் மாற்ற முடியலன்னா வெளியூர் வேலைக்கு போயிருங்க, இல்லை வெளியூரில் தொழில் செய்யுங்க, சூப்பராக இருக்கும்.
ம். இப்ப வந்து நீங்க சொல்ற மாதிரி சார், இப்ப வந்து தென்மேற்குல பாதிப்பு இருக்கு, நான் வந்து வெளிநாட்டுக்கு போயிடுறேன், இருந்தாலும் கூட அந்த பாதிப்பு எனக்கு மட்டும் இருக்கக்கூடிய பாதிப்பா இருக்குமா, இல்ல வந்து அந்த பாதிப்பு வீட்டுல இருக்கக்கூடிய மித்தவங்களையும் பாதிக்கக்கூடியதாக இருக்குமா? நான் கிளம்பிட்டேன், இருந்தாலும் அந்த பாதிப்பு வீட்டுல இருக்கிறவங்களுக்கு இருக்குமா?
இல்லை, இதை எப்படி எடுத்துக்கணும்னா, ஒரு ஆண் மகன் தலைமகனோ தலைவரோ இந்த இடத்த விட்டு வெளிநாடு கடந்து போய் வருமானம் ஈட்டுறாரு அப்படின்னா இந்த வீட்டில் பெருசாக பாதிப்பு இருக்காது.
ம்.
ஆனால் பாதிப்பு இருக்கும், பெரிய அளவில் இருக்காது. அப்போ இது என்ன பண்ணுன்னா, இந்த பெண்மணிக்கு தேவையில்லாத தொடர்புகளையும் தேவையில்லாத எண்ணங்களையும் ஏற்படுத்தி கொடுத்து அதனால குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படும்.
ம். பிரச்சனைகள் வரும்.
அவர் எப்பெல்லாம் ஊருக்கு வர்றாரோ அப்பெல்லாம் கணவன் மனைவிக்கு சண்டை வரும்.
ம். ம்.
எப்பெல்லாம் ஊருக்கு வர்றாரோ அப்போ அம்மாவுக்கும் மனைவிக்குமான சண்டை வரும்.
ம்.
ஏதோ ஒரு வகையில் இவங்க பிரிதலுக்கான வேலைகள் அந்த இடம் அந்த வீடு நடத்தும். அதனால தென்மேற்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு சரியாக வச்சுக்கிட்டாங்கன்னாவே ரொம்ப வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும்.
ம்.
செல்வம் அப்படிங்கிறதும் பெருகும்.
சரிங்க சார். இப்ப வந்து தென்மேற்குல பூஜை அறை அப்படின்றத வைக்க கூடாதுன்னு சொன்னீங்க.
ம் ம்
வேற என்னென்ன விஷயங்கள் தென்மேற்குல வைக்கலாம் சார்?
இல்லை, தென்மேற்குல படுக்கை அறை மட்டும்தான் கொடுக்கணும்.
ம்.
தென்மேற்கு திசையில் வேற எதுவுமே பண்ணக்கூடாது.
ம்.
படுக்கை அறைக்கு ரொம்ப ரொம்ப சிறந்தது.
ம்.
அதே போல் இப்போ வடகிழக்கு தென்மேற்கு அங்கே வாசல் வந்துட்டாலே வடகிழக்கு தப்பாக போயிடும். நீங்கள் எந்த வீடு போனீங்கனாலும் தென்மேற்கு தலைவாசல்னா கண்டிப்பாக வடகிழக்குல டாய்லெட் பாத்ரூம் கொடுத்துருப்பாங்க, வடகிழக்குல ஒரு சின்னதாக பூஜை அறை கொடுத்துருப்பாங்க. இப்போ என்ன ஆகும்னா இது தலைமகனையோ தலைவரையுமோ பாதிக்கும். அதனாலதான் இங்கிருந்து வெளியில பயணப்படும் பொழுது வெளிநாடுகளுக்கு, வெளியூருக்கு போனாலும் இருக்கும், வெளிநாடுகளுக்கு பயணப்படும் பொழுது அந்த பாதிப்பு வந்து கொஞ்சம் குறையும். அதுக்காக தான் நீங்கள் அந்த தென்மேற்கும் போதே வெளியில பயணப்படுங்கள், வேலை மார்க்கமாகவோ அல்லது சுய தொழில் சார்பாகவோ வெளியில போனாங்கன்னா சிறந்த நன்மையை கொடுக்கும்.
ம். ம். இப்ப வந்து தென்மேற்குல வந்து ஒரு இடம் வந்து இப்ப நீங்க சொன்ன மாதிரி நாங்க படுக்கை அறையெல்லாம் வச்சுட்டோம், எல்லாமே கரெக்டா இருக்கு, இருந்தாலும் ஒரு சின்ன வெட்டு மட்டும் இருக்கு, அந்த வெட்டு கூட எங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துமா அப்படின்னு கேட்டா நீங்க என்ன சொல்வீங்க சார்?
தென்மேற்கு வெட்டுப்பட்டுச்சுன்னா மூத்தது ஆண்மகனாக இருந்தால் திருமணம் நடக்காது. தென்மேற்கு வெட்டுப்பட்டு தென்கிழக்கு வளர்ந்துச்சுன்னால் இவருக்கு திருமணம் நடந்தாலும் குடும்ப வாழ்க்கை இல்லற வாழ்க்கை என்பது இருக்காது.
ம்.
தென்மேற்கு வெட்டுப்பட்டாலே அந்த வீட்டில் கடன் அப்படிங்கிறது தாண்டவமாடும். தென்மேற்கு வெட்டுப்பட்டாலே உங்களுக்கு இயற்கையாகவே இதயம் தொடர்பானது, அதே போல் நுரையீரல் தொடர்பான இந்த பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதனால தென்மேற்கு வெட்டுங்கிறத ரொம்ப ரொம்ப கவனமாக கையாளணும். அதை வாஸ்துபடி அமைச்சிட்டா நூறு சதவீதமான பலன் கிடைக்கும்.
Okay sir. இப்ப வந்து தென்மேற்கு வந்து என்ன பாதிப்புகள் கொடுக்கும், தென்மேற்கு வந்து என்ன மாதிரியான நன்மைகள் கொடுக்கும் அப்படின்றத சொன்னீங்க சார். அது எல்லாத்தையும் தாண்டி இப்ப வந்து அஹ், தென்மேற்கு அப்படிங்கறத வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றதை நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். அது இல்லாம வீட்டுக்குள்ள வாய்வு மூலை அப்படின்றது மிகப்பெரிய பங்கு வந்து வகிக்குது அப்படின்ற மாதிரி நாங்க கேள்விப்படுறோம் சார். ஒரு வீட்டுல வாய்வு மூலை அப்படின்றது சரியா இருந்தா என்ன மாதிரி பலன் கொடுக்கும், தவறா இருந்தா என்ன மாதிரியான பாதைக்கு நம்மளை எடுத்துட்டு போகும் சார்?
இப்போ வாயு மூலை அப்படிங்கிறது பண வரவுக்கான இடம்.
ம்.
எல்லாருமே ஈசானியம் ஈசானியம்னு சொல்கிறோம் இல்லைங்களா?
ம்.
அப்படி கிடையாது. ஈசானியம் வந்தாலும் அதை ஈட்டக்கூடிய, அதை முன்னெடுக்கக்கூடிய இடம் அப்படின்னா வாயுமுலை.
ம்.
வாயுமுலை சரியா இருந்தால் தான் ஈசானிய மூலையிலேயே பணம் வரும்.
ம்.
வாயுமுலை தொழிலுக்கானது. வாயுமுலை அப்படிங்கிறது உங்களுடைய அறிவுக்கானது. வாயுமுலை அப்படிங்கிறது பெண் உறவுக்கானது. நீங்க பெண் வழி சொந்தங்கள் வேணும் அப்படின்னா வாயுமுலை சரியா இருக்கணும். அப்போ வாயுமுலை தவறாக இருந்தால் பெண் வழி உறவுகள் அப்படிங்கிறது இருக்காது.
திருமண தடை கூட ஏற்படுத்தக்கூடுமா சார்?
அது ஆணுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்கும்,
ம்.
நடக்காது. இன்னைக்கு நீங்க வட மாவட்டங்களெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா நாற்பது வயதை தாண்டி திருமணம் ஆகாது இருப்பாங்க.
ம்.
அவங்ககிட்டலாம் நீங்கள் போய் வடமேற்கு தப்பு, டாய்லெட் பாத்ரூம் போடக்கூடாது, செப்டி டேங்க் அப்படிங்கிறது பார்த்து தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அவங்க என்ன சொல்கிறாங்க, எங்கள் மாமி வீட்டில் போட்டிருக்காங்க, சித்தப்பா வீட்டில் போட்டிருக்காங்க, அண்ணன் வீட்டில் இருக்கிறாங்க, இந்த வாஸ்துக்காரனுக்கு வேலையே இல்லைன்றுவாங்க.
ம்.
இன்றைக்கி நடந்துட்டுருக்கு.
ம்.
அவங்களுக்கு என்னன்னே தெரியல. எல்லாருமே வடமேற்கு தப்பு வடமேற்கு தப்புன்னு வாஸ்துக்காரர் எல்லாருமே நாங்கள் சொல்கிறோம். ஆனால் என்ன தப்பு அப்படிங்கிறது வேணும்ல. அந்த தப்பை வந்து அது சரியா இவங்க சொல்றது உண்மையா பொய்யான்னு அவங்களும் பகுத்தாய்வு செய்து பார்க்கணும்ல.
ம்.
அப்படிலாம் இல்லைங்க. அதனால இந்த வடமேற்கு
இப்ப வந்து வடமேற்குல வந்து செப்டி டேங்கோ இல்ல வந்து டாய்லெட்டோ வச்சா கண்டிப்பா அந்த வீட்டுல இருக்கக்கூடிய ஆணுக்கு திருமண தடை அப்படின்றது கண்டிப்பா நிகழுமா சார்?
இல்லை வடமேற்கு திசையில செப்டி டேங்க் வைக்கணும், அது தப்பு கிடையாது.
வைக்கணும். ம்.
அப்போது வடமேற்கு திசையில அந்த டாய்லெட் பாத்ரூம்னு கட்டுறாங்க இல்லையா, அது எப்படி கட்டுறாங்கன்னு பார்க்கணும்.
ம்.
இப்போ அது மேற்கு திசையில கட்டுறாங்களா இல்லை வடமேற்கு வடக்கு திசையில கட்டுறாங்களா, அந்த வீட்டிற்கும் அந்த பாத்ரூம் டாய்லெட்டுக்குமான இடைவெளிகள் என்ன, இல்லை படிக்கட்டுக்கு கீழே தான் கட்டுறாங்களா, இல்லை காம்பவுண்டு சு வடமேற்கு வடக்கோ இல்லை மேற்கு காம்பவுண்டு சுவரை ஒட்டி கட்டுறாங்களா, இப்படி எல்லாத்தையும் பார்க்கணும்.
ம்.
ஒரு விஷயத்தை வச்சு அந்த இடத்துல எடுக்க முடியாது.
கண்டிப்பா சார்.
அப்போ முழுவதும் ஆராய்ந்து எடுத்தால் நூறு சதவீதம் திருமணம் நடக்கும்.
ஒரு வாஸ்துவை சரி செஞ்சோம் அப்படின்னா வாழ்க்கையில வந்து திருமணமா இருக்கட்டும், கடன் தொல்லையா இருக்கட்டும், இல்ல வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் சரி செய்ய முடியும் அப்படின்னு ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்திருக்கீங்க சார். கண்டிப்பா இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி சார்.
வாழ்க வளமுடன். தமிழ் வாழ்க.